ஊர்ல குடியேறினாங்க. இந்த தெய்வத்தினுடைய துணையை தவிர பாட்டையும் காலத்துல யாருமே கிடையாது. அதே உண்மை. இந்த பச்சேரி கிராமத்துல இருக்கக்கூடிய இந்த சாமி வீரம் குறையாம இன்ன வரைக்கும் மக்கள் அப்படியே காத்துக்கிட்டு இருக்கா. இந்த மனுஷன் மனம் மாறுற மாதிரி அதுவும் மாறி கிடக்கா. சாமி அழைக்கிறேன் அழைக்கிறேன் தத்துருவமா சாமி ஆடி வரணும். அதான் கை தட்டுறாருன்னா வரும் வரும். யார் யாரு நம்புறீங்களோ தெய்வத்தை, தம்பி காது அந்துவான். தெய்வத்தை நம்புறேன்னா ஹூன்றேன். Hello hello hello. அதே மாதிரி கருசாமி பாட்டெல்லாம் பாடும்போது தம்பியெல்லாம் இடியப்பம் பருத்தி பால் அதெல்லாம் சொல்லக்கூடாது. கருப்பையும் அருவாட்டை மண்டையில கொத்தி போய். பதினெட்டாம் படி பெரிய கருப்பு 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 கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, மதுரை பாண்டிமுனி, இந்த பச்சேரி கிராமத்தை காத்து கொண்டிருக்கின்ற மந்தையம்மா, இங்க இருக்கக்கூடிய இந்த முனீஸ்வரர், எல்லா சாமியும் வீரம் குறையாம இருக்கா. சாமி அழைக்கிறேன் அழைக்கிறேன். வயசுல யாரும் சாமியாரா இல்ல, நீ விட்டு வயரை கீரை அச்சு போட்டு போயிரு. அப்படிதான் ஒரு ஊர்ல அச்சுட்டு ஆம்பளி பாறை தூக்கிட்டு போயிட்டேன். Hello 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 hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, புள்ளங்கை நாடு, என் சிவகங்கை சீமையா வெட்டுப்பட்ட தலையோடு நிதிக்கு பேர் போனாலா எங்க ஆத்தா கொல்லங்குடி வெட்டுடையா காளியம்மாய்.
தாயி
நீ ரோஜாக்காரி தாய் கங்கையில அக்கா தங்கச்சி எல்லாம் தலைமொழி, காவேரியில தன உணர்த்தி அந்த கொல்லங்குடி சீமைய விட்டு கொஞ்ச நேரம் இந்த பச்சேரி கிராமத்துல உள்ள இந்த மந்தையம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி ரோஜாக்காரி அப்பு நாங்க நீதி தவறலடா, எங்க பச்சேரியில ஆண்ட கிழவன் சொன்ன வாக்கு மாறல என்று சொல்லி கொஞ்ச நேரம் இந்த பச்சேரி கிராமத்துல நீ எந்திரி
ஓடி வாமா. வாதாயி
அதி நலையிலே நம்ம கிழவன் கிழவியோட இல்ல இந்த பச்சேரியில உள்ள மந்தையம்மனுக்கு இந்த எல்லைக்கு அதிகாரி முனியாண்டிக்கும் கருப்பனுக்கும் இங்க உள்ள சாமிக்கெல்லாம் அது பாட்டே நம்ம இங்க மாலைய தேங்காய் பழமும் வாங்க கூடாதுன்னு திருப்பாச்சத்தில திருப்பவனத்தில மானாமதுரையில நம்ம சாமிக்கு பூஜை சாமானும் மணியும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டியே எங்க பச்சேரி கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டியே அங்க கணத்த நல்ல நெல்லு மூட பாறையத்தி என் மந்தையம்மனுக்கு வளர்த்த கரிமாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பூ வாசத்துக்கு எங்க பச்சேரி கிழவே தல்லாகுல ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு
ஓடி வாமா. வாடா
அங்க சிம்மக்கல்லு விதிக்கும் அத்தீரும் வாசத்துக்கு நம்ம கிளவே அணக்கல் ரோட்டுக்கு வாடாங்களவாய். அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவே தேரு முட்டி விதிக்கும். அங்க மணி வாங்க நம்ம கிழவே இந்த பச்சேரி சாமிக்கு மதுரை புது மண்டபத்துக்கு போறார். அங்க பூப்பார தானே ஏத்தி வண்டி நிறைய பூஜை சாமான ஏத்தி இந்த பச்சேரி கிழவே விரதம் இருந்த நலையில மதுரை மேல மட கம்மாவளியா இந்த பச்சேரி கிழவே பத்தி வந்த மாட்டு வண்டி நல்லா வந்த மாடு மேல மட கம்மா கிட்ட மாடு சொனக்குதுடா. அப்ப பச்சேரி கிழவே சொன்னாரா, நல்லா வந்த மாடு ஏன்டா சொனக்குதுன்னு பார்க்கும் போது பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனியையா
அப்ப பச்சேரி கிழவன் சொன்னாரா, ஆத்தாடி ஆத்தா பூ அடக்கி இந்த பொல்லாத முனி வந்து நிக்குது.
பாடா ஓடி வாடா ஓடி வாடா.
நான் மனசில அநிதினமும் மண்டியிட்டு வேண்டிய பச்சேரியில உள்ள மந்தையம்மனையும் முனியாண்டியும் காணாமுடா.
ஐயா
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். இந்த பச்சேரி சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாத. ஏய் வீரம் பத்தலே எங்க கிழவன் ஆண்ட சாமிக்கு வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி ரோஜாப்பட்டு குதிச்சு வர போறையா, இல்ல தொட்டி புள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறையா? ஆயிரம் பாட்டுன்னு சாராயம் என் பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாது.
அப்படியாப்பா
மூவாயிரம் பாட்டுன்னு சாராயம் என் சீமியா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. எந்த தெய்வம் பின்தொடர்ந்தாலும் கொஞ்ச நாளில தெய்வம் இடமாறுமுடா.
துள்ளி வாடா.
என் பாண்டி முனி பின்தொடர்ந்தா அவன் ஆயுசுக்கு விடமாட்டான். அவன் ரோஜாக்கார தங்கமுடா.
ஐயா
மேல மட கலுங்குல என் பாண்டி நீ கால் கழுவி விளையாண்டு இந்த தண்ணி வந்தா மக்க வர மாட்டாங்கன்னு இடமாறி தங்கியிருப்பது வட்டாயுரணிட்டா. நீ தாமதச்சட கருப்பாயுரணி. அந்த கருப்பாயுரணியை விட்டு கொஞ்ச நேரம் என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு
பதினெட்டாம் படி கருப்பா
கருப்பே வந்தான்னா அவன் ரோஜாக்கார சாமிடா.
எங்கடா?
என் பதினெட்டாம் படியா இறங்கி வந்தா.
கட்ட வண்டி உடையுமுடா, உன்னைய எதுக்கிற எதிரிக்கு வளர்த்து மாடு சாயுமுடா. குட்டிக்கு தண்ணி வச்சா ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி ஓட்டா எப்போ அலறுமுடா வாருவா. குட்டிக்கு தண்ணி ஓட்டா குமுறுமுடா ஆக்கினா ஆட்டு புடியருவா. இந்த பச்சேரி கிராமத்துல உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு அந்த கலியேறி நல்ல கம்மாயாய் கேட்டு போய் உடமரத்துல அந்த அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. என் கலிஜரி பிறகரைய விட்டு உன் தங்கச்சி காளி யாத்தவா கூட்டிக்கிட்டு இங்க வந்திருக்கும் மக்களுக்கு உன் வீரத்தை அறியணும்.
காளி முனி ஐயா
கொஞ்ச நேரம் நீ பச்சேரி கிராமத்துல நீ மகுடி ஓட்டு விளையாட வா வா வா.
வாடா.
தங்க நல்ல முடிய ரூபா சாமி முடிய ரூபா வாடா.
தங்க நல்ல புட்டியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
கள்ளி நல்ல முடிய ரூபா சாமி முடிய ரூபா விளையாடும் உன்ன ரூபா சாமி உன்ன ரூபா.
வெள்ளி நல்ல புட்டியருவா விளையாடும் முன்னருவா கருப்பு முன்னருவா.
ரோஜாக்கார தங்கமோடா சாமி தங்கமோடா. டேய் வயசாகி போச்சா, வயசாகி போச்சாடா. இல்ல உன் கச்சா கணக்குதான் உன் தங்கச்சி எங்கடா.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஆடி வாடா ஆவேசமா ஆடி வாடா நீ ஓடி வாடா.
அடந்த நல்ல முடியாலக சாமி முடியாலக ஆர்ப்பரிக்கும் உன்னாருவா சாமி உன்னாருவா கருவு.
அகண்ட நல்ல முடியழக கருப்பு முண்டருக ஆள் பறிக்கும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
சொன்ன சொல்லி மாறாதுடா சாமி மாறாதுடா, சொல்லுவாக்கு தப்பாதுடா சாமி தப்பாத வாட விளையாடு.
சொன்ன
ஏன் சொன்னங்கிற நாட்டு மக்கள் உன்னைய பார்த்து பயந்து வணங்கன. நீ சாமிடா கருப்பு என்னைக்குடா பயந்த? என் நொண்டி பயல கூட்டி வா காளிமுனி ஐயா. கொஞ்ச நேரம் விளையாடு ஐயனாரு.
சொன்ன சொல்லு தப்பாதுடா சொல்வாக்கு மாறாதுடா கருப்பு மாறாதுடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா. எங்கடா
ஓடிவாமா ஓடிவாமா தாயி ஓடியம்மா காளியம்மா உன் புள்ள கூப்பிட்டு வந்துட்டியா தாயி வாதாயி. ஓடிவாமா ஓடிவாமா தாயி ஓடி வாமா, ஆவேசமா ஆவேசமா ஆடி வா தாயி ஆடி வாமா.
மேலமாட கம்மா ஏட வாடிட மேலமாட கம்மா என் பாண்டி ரோஜாக்காரே அந்த கருப்பாயூரனை விட்டு கொஞ்ச நேரம் பச்சேரி மக்களை காக்க பாண்டி.
பாண்டி முனியையா வேளமட கம்மாயடா கம்மாயடா விளையாட்டு மைதானம். ஏய் வேளமட கம்மாய் உனக்கு விளையாட்டு மைதானமா? பாண்டி முனியையா பாடா துள்ளி வாடா,
மேலமாட கம்மா ஏடா என் பாண்டி முனி ரோஜாக்கார சாமிடா பாண்டி அலறுதுடா அன்னைக்கு பச்சேரி.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா ஓடி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கிளம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு எருக்களம்பு சல்லடமா பாண்டி முனி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா.
ஏய் ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆவேசமா ஆடி வாடா ஆடி வாடா.
கொச்ச வைக்கும் கால்களுக்கு முல்ல பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா.
குத்த வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சல்லடமா.
என் வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா எங்க கருப்பு
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா எங்க கருப்பு வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு கருப்பு கூட வாடா காளிமுனி ஆயுள் உள்ளவர் பின் தொடர்றான்.
கூட வாடா.
தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது இந்த பச்சேரி மண்ணுக்கு மேலும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எங்களது பாண்டியராஜா. சூப்பர் ப்ரோ பாண்டியராஜா. நான் பாடுறேன். ஹலோ ஹலோ பாண்டியராஜா மைசட்டு இதுதான்
சிங் சாக் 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 ஹே
பச்சேரி கிராமத்துக்கு பேர்தாம.
சிங் சாக் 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 சாக்.
பாண்டியராஜா மைசட்
ஓ ஓ
சூப்பரா இருக்கு. பாண்டியராஜா மைசட்
ஓ
அருமையா இருக்கு.
ஓ
ஊரெல்லாம் உன் பாட்டு தான்.
அதுக்கு
பாண்டியராஜா மைசட்டு இதுதாம்மா.
ஏ ஏ ஆ ஆ
பாண்டியராஜா பட்டி தொட்டி வாங்குற பேர்தாம்மா. ஏய்
சாக் சாக் சாக்
காட்டுல மேட்டுல ஒளிக்கலப்போ
சிங் சாக் சிங் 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 சாக்
பச்சேரி கிராமத்தில் உள்ள மேடதானப்போ.
டங் குட்டும் டும் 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 டும்.
பாண்டியராஜா மைசன்
ஓ
வாழ்க வளமுடன்.
ஓ
பச்சேரி பாண்டியராஜ மைசன் இருக்கணும் வளமுடன்.
ஓ ஓ.
என்ன வாடு, ஒரு பத்து ரூபா நகட்ட மாட்டியே, நீ வாழணும்னு நான் பிறகு தின்றது. நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள். பச்சேரி கிராமம் மதிமரியாதைக்குரிய பச்சேரி முன்னாள் கணக்கு பிள்ளை திரு சி ரத்னம் பிள்ளை அவர்கள் குடும்பம், மதிமரியாதைக்குரிய திரு சி ஆர் சுந்தரராஜன் ஐயா அவருடைய சகோதரர்கள் அவர் குடும்பத்தார்கள் நாடகத்தை காண வருக வருகன்னு அன்போடு அழைத்திருக்கிறார்கள். அத்தனை உறவுகளுக்கு நன்றி கூறி உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். நீங்க எத்தனை வேலை வாருங்க, எப்படி வேணாலும் இருங்க, யாரால அந்த வேலையை கத்துக்கிட்டீங்களோ, யாரால வாழ்க்கையில இம்புட்டு மகிழ்ச்சியோட இருக்கீங்களோ, அவங்க உங்களுக்கு ஏதாவது குண்டக்க மண்டக்க வார்த்தையை விட்டாலும் உங்களை நோத்தாங்கம்மான்னு வஞ்சாலும் திருப்பி அவங்களுக்கு நீங்க துரோகம் செஞ்சிடாது. ஏன்னா உலகத்துல குருநாதருடைய வாயில விழுந்த யாருமே முன்னேற முடியாது. எங்க வாத்தியார் அன்னைக்கே சொல்லிட்டு தான் இறந்தார், மணி வாத்தியார். கடைசி மாணவன் நான் தான், வயசாயிருச்சு அவருக்கும். அத்தனை கலையும் கற்றவர் எங்க வாத்தியார். விருதுநகர் மாவட்டம் வீரர் சோழன் அருகாமையில் உள்ள